IPL match நடக்குது, எல்லாரும் பார்க்குறோம். இது நடந்த உண்மை, எங்க வீட்லயே நடந்த உண்மையாவே நான் அதை பதிவு பண்றேங்க. மேட்ச் பார்த்துட்டே இருக்கும்போது என்னுடைய பையனுக்கு வந்து அந்த குட் டே பிஸ்கட் ஆடு வந்தது. வந்த உடனே அவனுக்கு சாப்பிடணுன்றது நீடு இல்லை, ஆனா அதை பார்த்த உடனே கிரேவிங் வந்துருச்சு. உடனே அந்த பிரேக்ல அவசர அவசரமா கடைக்கு ஓடுறாரு. நான் வந்து அவரை கேட்ச் பண்றேன். நான் வெளியில இருந்து அப்பதான் உள்ள வரேன். எங்க போறேன்னு சொன்னேன். குட் டே பக்கத்துல கடையில வாங்க போறேன்றாரு. உனக்கு என்ன இப்ப தேவை இருக்கா என்னென்ன? இல்ல இல்ல அவசரம், நான் இப்ப பார்த்தேன், கொஞ்சம் சாப்பிடும் போது தோணுச்சுன்னாரு. ஒரு மனிதனுக்கு தேவையே இல்லை, ஆனா வாங்க வச்சுட்டாங்க. மேட்ச் பாக்குறது IPL, வர அட்வர்டைஸ்மெண்ட் குட் டே, பாக்குற யங்ஸ்டருக்கு கிரேவிங், நீடு கிரியேட் பண்ணிட்டாரா? மார்க்கெட்டிங் நீடு கிரியேட் பண்ணியாச்சு. நீடு கிரியேட் பண்ணா போறாது, உடனே அவர் கடைக்கு ஓடுறாரு. இந்த ஸ்ட்ராட்டஜியை தான் ஒரு ஒரு தொழில் முனைவோரும் அவங்கவுங்க தொழிலை செய்யணும். யாருக்கெல்லாம் அதிகமான கிரியேட்டிவிட்டி இருக்கோ, ஆனா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா, பிளஸ் என்ன, அவங்களால ஈஸியா பிரச்சனையை கண்டுபிடிக்க முடியும், ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியும். அவங்க அதனால அவங்க கிரியேட்டிவிட்டி அதிகமா இருக்கு. அதோட நெகட்டிவ் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு ஐடியா வந்தா பரவாயில்ல, 100 ஐடியா வரும். அப்ராட்ல இருந்து வராங்கல்ல நிறைய. இப்போ யூஎஸ் மாதிரி ஊர்லாம் பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் நிறைய பேர் வருவாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்தார். அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து மே மாசம் வரப்போறது இல்ல, டிசம்பர் மாசம் வரப்போறது இல்ல, நான் வந்து நடுவுல ஒரு ஜூன் ஜூலைல வரப்போறேன். ஏன்பா அப்படின்னு கேட்டா, எனக்கு டிக்கெட் ஈஸியா கிடைக்குது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
பிஸ்னஸ் வந்து யார் வேணாலும் தொடங்கலாம். ஆனால் வந்து என்னுடைய கஸ்டமர்ஸ் இங்கே தான் இருக்காங்க அப்படின்றது எப்படி கண்டுபிடிக்கிறது?
அதாவது டார்கெட் கஸ்டமர்ஸ் நம்ம சொல்லுவோம். ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 1450 மில்லியன், அதாவது 1.4 பில்லியன் பாப்புலேஷன், 140 கோடி பாப்புலேஷன். அதில் எல்லாருமே வந்து பார்த்த உடனே இவ்வளோ பெரிய மக்கள் தொகை இருக்குல்ல, நம்ம ஏதாவது ஒரு பொருளை ரிலீஸ் பண்ணோம்னா இவ்வளோ பேர் வாங்கிடுவாங்க அப்படின்னு நம்ம ஒரு கணக்கு போடுவோம்ல. அது அப்படி கிடையாது. அப்படிலாம் கணக்கு பண்ண ஆரம்பித்தா எல்லாருடைய பிஸ்னஸும் சூப்பராக தான் போயிட்டு இருக்கும். டார்கெட் கஸ்டமர் அப்படின்னு ஒன்று கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு கான்செப்ட் இருக்குது. அது பேர் என்னன்னா ஐடியல் கஸ்டமர் பர்சனா, ICP அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த பொருளை வாங்குவதற்கு எந்த மாதிரி பர்சனாலிட்டினா நீங்கள் ஃபிசிக்கல் பர்சனாலிட்டி சொல்ல வரல, எந்த மாதிரி டைப் ஆஃப் ஆடியன்ஸ் இதை விரும்பி வாங்குவாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கணும்ல. அதுக்கு ஒரு சில உட்பிரிவுகள்லாம் இருக்கு. நம்ம மார்க்கெட்டிங் ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா உட்பிரிவுகள். இல்லை ஒன்று வந்து டெமோகிராஃபிக், எந்த வயசு உள்ள மனிதர்கள் என்னுடைய பொருளோ சேவையோ வாங்குவார்கள் கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது, எந்த ரீஜன்ல இந்த பொருள் ஓடும். இப்போ நல்லா சில்லுன்னு இருக்க ஊட்டியில போய் ஏசி வைக்க முடியுமா?
விற்க முடியாது.
ஸோ எந்த ரீஜன்ல ஜியோகிராஃபிக்னு சொல்லுவோம். டெமோகிராஃபிக்ன்றது ஏஜ், ஜியோகிராஃபிக் வந்து ஏரியா. அதுக்கப்புறம் பிஹேவியர், எந்த டைப் ஆஃப் பிஹேவியர் உள்ள மக்கள். அதாவது இப்போ போய் நான் வந்து நல்லா நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிட்ற ஒரு ஏரியால போய் நான் வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவா அது ஈடுபடாது. உல்டாவும் அதே தான். ஸோ பிஹேவியர், அதுக்கப்புறம் வந்து கஸ்டமரோட டேஸ்ட் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த மாதிரி ஒரு 4 டைப் இருக்கு. இந்த 4 டைப்பை முதல்ல தொழில் முனைவோர் வந்து பேப்பர்ல ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும். பிஸ்னஸ் ஆரம்பிக்க வரும்போது நான் இந்த பொருளை லான்ச் பண்ண போறேன், ஆர் சேவையை லான்ச் பண்ண போறேன், எங்க லான்ச் பண்ண போறேன், ஆன்லைனா பிசிக்கலா, ஆன்லைன்னா என்ன மாதிரி நான் அதை ஆன்லைன்ல கொண்டு போகணும், எந்த ரீஜன்ல நான் போற அட்வர்டைஸ்மெண்ட் கண்ணுக்கு தெரியணும், பிசிக்கல்னா எந்த இடத்துல கடை ஓப்பன் பண்ணணும். ஒரு கடைன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். இதை ICP பண்ணிட்டு, ஐடியல் கஸ்டமர் பர்சனாவை டிஃபைன் பண்ணிட்டு மார்க்கெட்ல சர்வே பண்ணணும்.
ஒரு 1000 சாம்பிள், குறைஞ்சபட்சம் 1000, இன்ஃபேக்ட் 10,000 பண்ணா இன்னும் கொஞ்சம் ஸ்டெபிலிட்டி, ஆத்தென்டிசிட்டி கிடைக்கும் நமக்கு. அதனால்தான் ஒரு ஐடியா உருவாகும் பொழுது புரோட்டோடைப்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்றாங்க. புரோட்டோடைப் ஒன்று பண்ணணும், சாம்பிள், அதை பண்ணி மார்க்கெட்ல ஃபீலர் விடணும். மார்க்கெட்லேருந்து களத்துலேருந்து நிலவரம் தெரியணும். ஒரு ஏசி ரூம்ல உட்காந்து பேப்பர்லயோ பவர் பாயிண்ட்லயோ பேசுறது இல்லை மார்க்கெட்டிங். களத்துல இறங்கி சாம்பிள் பண்ணி, நீங்க பார்த்துருக்கலாம் எஃப்எம்சிஜி கம்பெனிலாம் சாம்பிள் கொடுப்பாங்க தெரியுமா, நீங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க, குட்டியா கொடுப்பாங்க. அந்த மாதிரி சாம்பிளிங் ஃபீல்டு லெவல்ல பண்ணணும்.
சார், இப்போ எஃப்எம்சிஜி கம்பெனியை பொறுத்தவரையில இந்த மாதிரி சாம்பிள் கொடுக்க முடியும். இப்போ நான் கேட்குறது என்ன அப்படின்னா, என்னுடைய ப்ராடக்டை வந்து கஸ்டமர் தேவைக்காக வாங்குறாங்களா இல்லை விருப்பத்துக்காக வாங்குறாங்களா அப்படின்றத நான் எப்படி ஐடென்டிஃபை பண்றது? அதுக்கு என்ன மெக்கானிசம் இருக்கு?
ஓகே, நீங்க இப்போ ப்ராடக்ட்னு சொல்லிட்டீங்க, அப்போ நீங்க சேவையை உள்ள கொண்டு வரல, பிசிக்கல் ப்ராடக்ட் தான் இப்போ நீங்க பேசிட்டு இருக்கீங்க. அதை நான் அப்படியே எடுத்து எக்ஸாம்பிளா பாக்குறேன். நான் ஒரு என்ன மாதிரி ப்ராடக்ட் நீங்க ஏதாவது சொல்ல முடியுமா? ஒரு எக்ஸாம்பிளா பேசலாமே.
ஒரு மிக்சின்னு வச்சுப்போம்.
ஓகே, ஸோ ஒரு ஹோம் மேக்கர், ஒரு வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து மிக்சி, கிரைண்டர் இந்த மாதிரி விஷயங்கள், ஹோம் அப்ளையன்சஸ்ன்னு வச்சுக்கலாம்ல, அது தேவைன்னு சொன்னா ஹோம் அப்ளையன்சஸ் பிஸ்னஸ் வந்து நிறைய ப்ராடக்ட் வந்தாச்சு. அதுல வந்து பிராண்டட் ப்ராடக்ட், நான் பிராண்டட் ப்ராடக்ட் சொல்லிட்டு ஊர்பட்ட ப்ராடக்ட். கோயம்புத்தூர் போனீங்கன்னா அவ்வளோ இருக்கு, தெருக்கு தெருக்கு நீங்க வந்து இங்க மிக்சி வாங்க முடியும். அப்ப அந்த இடத்துல நான் போயிட்டு ஒரு பொருளை ஆரம்பிக்க போறேன், லான்ச் பண்ண போறேன்னு சொன்னா, அந்த படத்துல கமல்ஹாசன் படத்துல வர மாதிரி காத்து அடிக்கும் போது உப்பு வைக்க போக முடியாது, மாவு வைக்க போக முடியாதுல்ல. அப்ப என்ன செய்யணும்? நான் வந்து ஒரு மிக்சி தயார் பண்ணி கொடுக்க போறேன். இதுவரையில் இருந்த மிக்சி ப்ராடக்ட்டுக்கும் இந்த மிக்சிக்கும் என்ன வேல்யூ ப்ரொபோசிஷன் இருக்கிறது, கன்சியூமர் ஏன் என்கிட்ட வாங்கணும் அப்படின்னு தெரியணும்ல. இதுல ஏதோ ஒரு யூனிக்கா இருந்தால் மட்டும்தான் வாங்குவாங்களே தவிர 100ஓட 101 நீங்க லான்ச் பண்ணீங்கன்னா அது யாரும் வாங்க போறதில்லை. அப்போ எங்க நிக்குதுன்னு சொன்னா மார்க்கெட்டிங்க்கு முன்னாடி யூனிக் வேல்யூ ப்ரொபோசிஷன், UVP அப்படின்னு சொல்றோம். ஒரு பொருளை ஒரு கன்சியூமர் வாடிக்கையாளர் வாங்குவதற்கு என்ன தேவை இருக்கிறது, என்ன தேவை இருக்குன்னு எப்படி தெரியும் அப்படின்னா, இது வரைக்கும் இருந்த ப்ராடக்ட்ல எது வந்து பிரச்சனையை சால்வ் பண்ணாம இருக்கு. சில ப்ராடக்ட்லாம் மிக்சிலேயே எடுத்தீங்கன்னா எக்ஸாம்பிள் சொல்றேன், அந்த வாஷர் அப்பப்போ உடஞ்சி போயிடும். நீங்க போய் உங்க வீட்டுல மனைவியோ உங்க அம்மாவோ கேட்டு பாருங்க, வாஷர் அப்பப்போ உடஞ்சிரும். இந்த ப்ராடக்ட்ல மட்டும் எப்போ வந்தாலும் வாஷர் மாத்திக்கிட்டே இருக்கேன். ஒரு மிக்சி ரிப்பேர் கடைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த கடைக்கு முதல்ல போகணும். போயிட்டு எந்த மாதிரி பொருளை மக்கள் அடிக்கடி மிக்சியில வந்து பிரச்சனைன்னு கொண்டு வராங்க, ஒரு வீட்டம்மா எவ்வளவு தடவை வராங்க, எதுக்காக வராங்க, அவர் சொல்லுவார் இந்த பிரச்சனைக்காக வருவாங்க. இதான் மார்க்கெட் ஸ்டடி. அப்போ என்னுடைய மிக்சி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடுச்சுன்னா கேம் ஓவர். இப்படி அந்த ப்ராடக்டோட ரூட்ல இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் சேலஞ்சு இது ரெண்டுத்தையும் ஸ்டடி பண்ணிட்டு நான் மிக்சி தயாரிக்க போனேன்னா ஓடும். இல்லைன்னா கண் முன்னாடி இவ்வளோ மனிதர்கள் இருக்காங்க, 3 கோடி பேர் தமிழ்நாட்டில் பெண்கள் இருக்காங்க, அதுல என்கிட்ட ஒரு 30,000 பேர் வாங்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்றதெல்லாம் அசம்ஷன்.
ஒரு பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க வந்து ஒரு ரிட்டைனிங் கஸ்டமர்ஸை எப்படி அக்வயர் பண்றது, ஒரு ரிப்பீட்டடான ஒரு கஸ்டமர்ஸாக அவங்கள எப்படி மாற்றுவது அப்படின்றது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கு.
ஓகே, அதாவது ஒரு தடவை ஒரு பொருளை விற்க முடியும், நம்மளுடைய சேல்ஸ் ஸ்கில்லுன்னு சொல்லுவோம்ல, அதை வச்சு நம்ம வித்துடலாம், ஒரு தடவை விற்கலாம். ஆனா தொடர்ச்சியாக ஒரு கஸ்டமர் நம்மளை தேடி வரணும்னு சொன்னா நம்ம சேல்ஸ் பண்றதுல கிடையாது, அந்த பொருளோட ஸ்டெபிலிட்டியில தான் இருக்கு, தரத்துல தான் இருக்கு. தரம், பிரைஸ், அவைலபிலிட்டின்னு சொல்லுவோம் நம்ம. இது மூணும் எந்த பொருள் வந்து தொடர்ச்சியாக அந்த நிறுவனம் கொடுக்கிறதோ மக்கள் அதை தேடி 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 வராங்க. இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்களேன். IPL match நடக்குது, எல்லாரும் பார்க்குறோம். இது நடந்த உண்மை, எங்க வீட்லயே நடந்த உண்மையாவே நான் அதை பதிவு பண்றேங்க. நான் நிறைய இடத்துல யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனா கரண்ட் போன வாரம் நடந்த IPL மேட்ச்ல உண்மையாவே எங்க வீட்டில் நடந்தது. நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். நம்ம பேசினதும் இதுவும் ஒன்னா இருக்கு அப்படின்னு. அந்த மேட்ச் பார்த்துட்டே இருக்கும்போது என்னுடைய பையனுக்கு வந்து அந்த குட் டே பிஸ்கட் ஆடு வந்தது. வந்த உடனே அவனுக்கு சாப்பிடணுன்றது நீடு இல்லை, ஆனா அதை பார்த்த உடனே கிரேவிங் வந்துடுச்சு, ஏதாவது மஞ்சிங் சாப்பிட்டுட்டே பார்க்கலாமேன்னு. உடனே அந்த பிரேக்ல அவசர அவசரமா கடைக்கு ஓடுறாரு. நான் வந்து அவரை கேட்ச் பண்றேன். நான் வெளியில இருந்து அப்பதான் உள்ள வரேன். எங்க போறேன்னு சொன்னேன். பிஸ்கட் குட் டே பக்கத்துல கடையில வாங்க போறேன்றாரு. உனக்கு என்ன இப்ப தேவை இருக்கா என்னென்ன? இல்ல இல்ல அவசரம், நான் இப்போ பார்த்தேன், கொஞ்சம் சாப்பிடும் போது தோணுச்சுன்னாரு. இப்போ யோசிச்சு பாருங்களேன், ஒரு மனிதனுக்கு தேவையே இல்லை, ஆனா வாங்க வச்சுட்டாங்க. மேட்ச் பாக்குறது IPL, வர அட்வர்டைஸ்மெண்ட் குட் டே, பாக்குற யங்ஸ்டருக்கு கிரேவிங், நீடு கிரியேட் பண்ணிட்டாரா? மார்க்கெட்டிங் நீடு கிரியேட் பண்ணியாச்சு. நீடு கிரியேட் பண்ணா போறாது, உடனே அவர் கடைக்கு ஓடுறாரு. அந்த பக்கத்துல ஒரு கடை இருக்கணும். அந்த கடை வந்து அந்த IPL match game அந்த பிரேக்குக்குள்ள வரணும், மேபி ஓவர் சேஞ்ச் பண்றதுக்குள்ள போயிட்டு வரணும். அந்த கடைக்கு போன உடனே அந்த கடைக்காரர் வந்து அந்த பொருளை அவைலபிலிட்டியை வச்சிருக்கணும். அப்போ சப்ளை செயின் வந்து எப்போ ஒர்க் பண்ணிருக்குன்னா, 3 மாதத்திற்கு, IPLக்கு 3 மாதத்திற்கு முன்பாகவே இந்த மாதிரி ஆடு வரும், இந்த மாதிரி மேட்ச் நடக்கும், 5 கோடி பேர் பார்க்க போறான், அதுல நிறைய பசங்க வந்து இந்த பிஸ்கெட் கேட்க வருவாங்க, அப்போ ஓன் கடையில பிஸ்கெட் இருந்ததுன்னா வியாபாரம் நடக்கும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாக்கிஸ்டுக்கு சப்ளை பண்றானு அந்த சேல்ஸ்மேன், அவர் எஜுகேட் பண்ணிருப்பாரு அந்த கடை ஓனரை. நான் எதுக்கு ஸ்டாக் பண்ணிட்டே இருக்கணும் கேட்பார்ல கடைக்காரர், உனக்கு டிமாண்ட் வரப்போகுது, நாங்க டிமாண்டை கிரியேட் பண்ணிட்டோம், நீ சப்ளை கொடுக்கணும். அப்ப இந்த சேல்ஸ் சைக்கிள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீடை கிரியேட் பண்ணி புல் பண்ணி அவைலபிலிட்டி வச்சு ப்ரொடக்ஷன் உற்பத்தி பண்ணி கொண்டு வந்து சேர்க்கணும். இதெல்லாம் செய்யறதுக்கு ஒரு 3 மாசம். அப்ப 3 மாதத்துக்கு முன்பாகவே, 6 மாதத்துக்கு முன்பாகவே தேவையை உணர்ந்து அதுக்கு நீடை கிரியேட் பண்ணி சப்ளையை உருவாக்கி அவைலபிலிட்டி வைக்கிற மாடல் இருக்கு இல்லையா? இந்த ஸ்ட்ராட்டஜியை தான் ஒரு ஒரு தொழில் முனைவோரும் அவங்கவுங்க தொழிலை செய்யணும். இப்ப நான் பேசுறது எல்லாமே பெரிய பிராண்டு, பெரிய கடை, பெரிய விஷயம். இப்ப நான் ஒரே ஒரு கடை தான் வச்சிருக்கேன். இப்போ வந்து ஒரு பூக்காரம்மா எடுத்துக்கோங்க.
டெய்லி காலையில வந்து அவங்க வந்து பூ வந்து அவைலபிளா ஒரு டெம்பிள் வாசல்ல வச்சிருப்பாங்க. அவங்க காலையில 6லேருந்து 7 மணிக்குள்ள அந்த பூவை வித்தாகணும், ஒரு 100 முழத்தை வித்தாகணும் அப்படின்னு சொன்னா அவங்க சென்னை மாதிரி நகரத்துல 3:30 மணிக்கே எழுந்து அவங்க வந்து கோயம்பேடு போவாங்க. ஏன்னா அங்கதான் வந்து பூ வந்து பூ மார்க்கெட் இருக்கு.
ஹோம் மார்க்கெட் இருக்கு.
3:30 மணிக்கு எழுந்து எந்த சென்னையில எங்க இருந்தாலும் 1.5 மணி நேரம் அவங்க போய் சேருவது. அவங்க போயிட்டு சோர்ஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த அம்மா கிட்ட காசு வேணும். அதை வாங்குறதுக்கு காசு வேணும் இல்ல. அதை காசு கொடுக்குறவர் வந்து முதல் நாளே வந்து அவங்களுக்கு கைமாத்துன்னு சொல்லுவோம், ஹேண்ட் லோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை முதலே வாங்கிடுவாங்க. நாளைக்கு எனக்கு 500 ரூபா வேணும், 1000 ரூபா வேணும், 2000 ரூபா வேணும்னு சொல்லிட்டு அதை ஃபினான்ஸ் அங்க சப்ளை ஆயிடுது. மறுநாள் காலைல போறாங்க, 3:30 மணிக்கு வாங்கி வந்துடுறாங்களா? 6 மணிக்கு நீங்க கோயிலுக்கு வர்ஷிப் பிளேஸ் போகும்போது அந்த பூக்காரம்மா வாசல்ல நிக்கிறாங்க.
எதுவுமே ஒன் டேல நடக்கிறது இல்லை, அதுக்கு முன்னாடி பெரிய ப்ரேயர் பிளானிங் இருக்கு
பிளானிங். ஆனா இந்த அம்மாக்கே தெரியாது இவங்க ஒரு பயங்கரமான பிளானிங் பண்ணிட்டு தான் இந்த வேலையை செய்யறாங்க, நிதி நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றது இல்லையா? சோ இந்த ஒரு சாதாரண கிட்டி ஷாப்க்கே இவ்வளவு இருக்குன்னு சொன்னா, நீங்க ஒரு பொருளை தயாரிச்சு மிக்சி விற்க போறீங்கன்னு சொன்னா அப்ப எவ்வளவு இதுக்கு வந்து பிளானிங் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்.
சார். இப்போ நீங்க சொன்னதுல வந்து ரொம்ப முக்கியமானது பிளானிங் பத்தி சொல்றீங்க. இப்போ ஒரு பொருள் இருக்கு, அதாவது என்கிட்ட ஒரு ப்ராடக்ட் இருக்கு, இல்லை நான் ஒரு சர்வீஸ் வந்து ஆஃபர் பண்றேன். இப்போ இதை வந்து நிறைய பேர்த்திட்ட நான் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா எனக்கு ஒரு மார்க்கெட்டிங்ன்ற ஒரு விஷயம் தேவைப்படுது. அந்த மார்க்கெட்டிங் அப்படின்றது எப்படி பண்ணணும்? மார்க்கெட்டிங்னா பொதுவாக என்ன?
ஒரு பொருளை நான் ஒரு ஐடியா உருவாச்சு, அந்த ஐடியா வந்து பொருளாக மாத்தினேன், ஆர் சேவையாக மாத்திட்டேன். அந்த சேவையா மாத்தின மேட்டரை வந்து நான் இப்போ நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணும். நிறைய பேர் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொன்னா நான் ஒரே ஆளா உட்காந்து கூவ முடியாது மைக் எடுத்து. ஸோ நான் வந்து என்னென்னலாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, நான் ஒரு தடவை செய்தா அது 100 தடவை மக்களுக்கு போய் சேரணுன்ற மாதிரி என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு பார்த்தா இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல பெஸ்ட் மார்க்கெட்டிங் டூலா நம்ம பார்க்க வேண்டியது சோசியல் மீடியா. சோசியல் மீடியா மூலமாக நீங்க எதை வேணாலும் கொண்டு போய் சேர்த்துற முடியும். வாங்குறாங்களா இல்லைன்றது அடுத்த கதை. அதுவும் காசு செலவு இல்லாம ரொம்ப கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்ல ஃப்ரீ போஸ்டிங்கும் பண்ணலாம், ஸ்பான்சர்டு போஸ்டிங்கும் நீங்க பண்ணலாம். கொஞ்சம் பட்ஜெட் இருந்தா நல்லாவும் பண்ணலாம், ப்ரோமோ பண்ணலாம். ஸோ சோசியல் மீடியா மார்க்கெட்டிங்கிறது வந்து இன்னைக்கு மார்க்கெட்டிங்கோட முக்கியமான என்ஜினா மாறிடுச்சு.
ஒரு கிரியேட்டிவிட்டி, ஒரு ஐடியா, ஸ்ட்ராங்கான பிலீவ் அதெல்லாம் இருந்தது அப்படின்னா சோஷியல் மீடியாவை ஈஸியாக நம்ம வந்து பயன்படுத்தலாம்.
அது வந்து சோசியல் மீடியா நான் சேனலா யூஸ் பண்றேன், ஒரு மீடியமா யூஸ் பண்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி எங்களுடைய ஒரு பெரிய நிபுணர் இருக்கார், மார்க்கெட்டிங் எக்ஸ்பர்ட் ஒருத்தர் என்கிட்ட சொல்லுவாரு, sir social media is just an engine தானே, அது வந்து ஒரு முகம் தானே, அதுக்கு பின்னாடி வந்து ஒரு கட்டமைப்பு வேணும்ல.
ஒரு பாசிட்டிவான இன்ஃப்ளூயன்ஸை சோஷியல் மீடியா கிரியேட் பண்ணும்.
Correct correct. ஆனா அதுக்கு ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி வேணும்ல. மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி என்ன? என்ன பொருள், அந்த பொருள் உண்மையாவே கஸ்டமருக்கு தேவையா, கஸ்டமரோட லைக்கிங் இருக்குமா, காம்படிஷன் என்ன இருக்கு, பிரைசிங் என்ன லெவல்ல வச்சிருக்காங்க, எந்த பிரைசிங்ல வச்சா இதை வாங்க முடியும், ரா மெட்டீரியல் சப்ளை என்ன காஸ்ட்டுக்கு வாங்க முடியும், அடக்க விலை எவ்வளவு கொண்டு வர முடியும், எவ்வளவு இதுல ப்ராஃபிட் கண்டுபிடிக்க முடியும், இந்த ஒரு ப்ராசஸ் இருக்கு இல்லையா? இது எல்லாமே பேக்ரவுண்ட்ல முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சோசியல் மீடியா மாதிரி ஒரு டூல் எடுத்தோம்னு சொன்னா, நான் பேசுறது வந்து மைக்ரோ ஸ்மால் மீடியம் சின்ன சின்ன கம்பெனிகளுக்காக நான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன். ஒரு ஆள் இருக்காரு, 5 பேருக்கு வேலை செய்யறாருன்னா கூட செய்ய முடியும் இதை.
நீங்க எங்கேயோ யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்கிட்ட பணம் இல்லை சார், மார்க்கெட்டிங்லாம் கிடையாது. நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, மார்க்கெட்டிங்னா என்ன? மார்க்கெட்டிங் என்பது தேவையை கண்டுபிடிப்பது, தேவையை உருவாக்குவது. சேல்ஸ் என்பது தேவை உருவான உடனே அந்த குட் டே பிஸ்கட் எடுத்து கொடுக்குற மாதிரி. கடைக்கார்ட்ட போறாரு, குட் டே பிஸ்கட் கேட்கறாரு, கடைக்காரர் எடுத்து கொடுக்குறாரு. கடைக்காரர் விற்கலையே, நான் ஆல்ரெடி வந்து கேட்டாச்சு, நீங்க கொடுக்குறீங்க. ஸோ மார்க்கெட்டிங் என்பது நீடை உருவாக்குவது. நீடை உருவாக்குவதற்கு முன்பாக எக்ஸ்ட்ரீம்லி களத்துல வந்து அனலைஸ் பண்ணி பிளானிங் பண்ணாம ஒரு பொருளை நீங்க தயாரிக்க முடியாது. முக்கியமான விஷயம் எஜுகேஷன், ஃபுட்டு, இது ரெண்டு மட்டும்தான் ஆட்டோமேட்டிக்கா மார்க்கெட்ல மக்கள் வந்து வாங்கிட்டே இருப்பாங்க, போயிட்டே இருக்கும். மற்ற எதுவுமே வந்து சர்டனிட்டி கிடையாது.
சார், இப்போ பிஸ்னஸ்ல வந்து கஸ்டமர்ஸ் எப்படி ஐடென்டிஃபை பண்றது அப்படின்றது ஒரு பெரிய சேலஞ்சு. அதுக்கு பிறகு வந்து மார்க்கெட்டிங் அதுக்கு எப்படி பண்ணணுன்றது ஒரு சேலஞ்சு அப்படின்றத பார்த்தோம். மூணாவது வந்து இந்த பையிங் சைக்கிள் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது சார்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இன்னைக்கு வந்து ஏப்ரல்ல ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இல்லை ஒரு மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட் அப்படின்றது மேபி மேல வந்து தேவைப்படாம இருக்கலாம், அவ்வளோ வால்யூம் தேவைப்படாது, இல்லை அவ்வளோ வால்யூம்ல யாரும் வாங்க மாட்டாங்க, அதுக்கான கஸ்டமர்ஸ் இருக்க மாட்டாங்க அப்படின்றதையும் பார்க்க முடியுது.
Correct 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 correct
so இதுல வந்து நிறைய பிஸ்னஸ் ஓனர்ஸ் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்றாங்க.
correct.
எப்படி வந்து பையிங் சைக்கிளை ஐடென்டிஃபை பண்றது?
பையிங் சைக்கிளை கத்துக்கிறதுக்கு வந்து இயற்கை நமக்கு ஒரு அழகான பாடம் கற்றுக் கொடுத்துருக்கு. இயற்கையை நீங்க அப்சர்வ் பண்ணாலே பையிங் சைக்கிளோட கான்செப்ட் புரிஞ்சிடும். 4 விதமான சீசன் இருக்குல்ல, இந்த 4 சீசன் வந்து இயற்கை நமக்கு நேச்சுரலாக நமக்கு கொடுத்துருக்கு, இயற்கையாக கொடுத்துருக்கு. இப்போ நீங்க மாங்காய் சீசன் அப்படின்றது, மாம்பழம் அப்படின்ற சீசன் வந்து அந்த பர்டிகுலர் பீரியட்ல தான் வரும் இல்லையா? எல்லா பீரியட்லயும் உங்களுக்கு மாங்காய் கிடைக்காது. அதனாலதான் அந்த பர்டிகுலர் 2-3 மாசம் பாத்தீங்கன்னா எல்லாரும் மாங்காவா சாப்பிடுவாங்க, மாங்காய் ஊறுகாயா போடுவாங்க, பழமா வாங்கி சாப்பிடுவாங்க. இயற்கையே அதை நமக்கு கத்துக் கொடுத்துருக்கு. அதே மாதிரி பிசினஸ்ல எக்ஸாம்பிள் சொல்றேன், அது ஈஸியா நமக்கு புரியும். இப்போ எஜுகேஷன் அப்படின்றது வந்து ஒரு சமூக சேவையாக இருந்தாலும் சர்வீஸ் இருந்தாலும் அது வியாபாரம் தான் இல்லையா? பொதுவா இந்த எஜுகேஷன் பிசினஸ் எப்ப நடக்கும்?
ஜனவரி பிப்ரவரியில இருந்து ஆரம்பிச்சிடும்.
ஜனவரி பிப்ரவரில இருந்து எஜுகேஷன் பிசினஸ் ஆரம்பிக்கும். அதாவது மக்கள் வந்து நான் அடுத்த கட்டத்துக்கு படிப்பதற்கு ஒரு பள்ளியோ கல்லூரியோ ஹையர் எஜுகேஷனுக்கோ மக்களோட மைண்ட் எப்போ ஆரம்பிக்கும்னா ஜனவரிலேருந்து ஆரம்பிக்கும். அப்பதான் ஜூன் மாசம் வரும்போது அட்மிஷன், ஜூன் ஜூலைல அட்மிஷன் வருது. இப்போ ஜூன் ஜூலை, இப்போ ஜனவரியில் ஆரம்பிச்சு ஜூன் ஜூலை வரைக்கும், ஆர் மேபி காலேஜ் எல்லாம் ஆகஸ்ட் வரைக்கும் போகும். ஆகஸ்ட்க்கு அப்புறம் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வரைக்கும் எஜுகேஷன் பிசினஸ் ஒன்றும் கிடையாது. எஜுகேஷன் செக்மெண்ட்ல இருக்கவங்க யாருமே ஸ்டூடெண்ட்ஸை பத்தியோ பேரண்ட்ஸ் பத்தியோ அவங்க வந்து எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. அவங்க சிலபஸ் எடுத்துட்டு இருப்பாங்க, சொல்லிக் கொடுக்கறது தான் பிஸியா இருப்பாங்க, தவிர மார்க்கெட்டிங் பக்கம் யோசிக்க மாட்டாங்க. ஆனா ஜனவரியிலேருந்து மே வரைக்கும் அத்தனை பேரோட மைண்ட் எங்க இருக்குன்னா, எப்படி வந்து என்ரோல்மெண்ட் கொண்டு வரலாம், என் காலேஜுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி கொண்டு வரலாம், ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கூலுக்கு எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் கொண்டு வரலாம்.
ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி அக்வயர் பண்றது?
இது ஒரு சீசன் தானே. ஒரு கல்வி என்பது ஒரு சீசன்.
பிஸ்னஸ் ஆங்கிள் இதை பார்த்தீங்கன்னா ஃபுட்டு நான் அதை சொல்ல மாட்டேன். ஃபுட்டு வந்து ஆக்சுவலாக 24/7 365 days இருந்தாலும் சம்மர்ல வந்து எனக்கு வந்து மோர் நிறைய குடிப்பேன். எனக்கு வின்டர் சீசன் அப்போ காஃபி டீ நிறைய குடிப்பேன். ஸோ ஃபுட்டோட எஸ்கேயூ தான் மாறுமே தவிர ஃபுட்டுன்றது எப்பவுமே இருக்கும். ஸோ இந்த ஃபுட்டும் எஜுகேஷன் பிஸ்னஸை வச்சாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எப்படி இதை மற்ற பிஸ்னஸ்லாம் கொண்டு போகலாம். பகல்காம் இது நடந்தது, இந்த டெரரிஸ்ட் அட்டாக் நடந்தது 2 நாளைக்கு முன்னாடி நடந்தது. இப்போ யூடியூப் சேனல்ல இந்த மாதிரி உட்காந்து பேசக்கூடியவர்களோ டெலிவிஷன் சேனல்லையோ இந்த சீசன்ல இந்த ஒரு வாரத்துல இந்த சப்ஜெக்ட் தான் அதிகமா பேசுவாங்க. கரெக்டா? ஏன்னா இது நடந்ததுக்கு ஒரு பெரிய மேட்டர், இது கண்ட்ரிக்கே ஒரு பெரிய இது அதிகமா பேசுவாங்க. ஒரு 2 வாரம் கழிச்சு எல்லாம் அமைதியானதுக்கு அப்புறம் அதை பத்தி பேசுவீங்களா? உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு விஷயம், புது விஷயம் வரும், அங்க போயிடுவீங்க. ஸோ எந்த பொருளை தயாரிப்பவரும் சேவையை செய்பவரும் என்னுடைய கன்சியூமர் அதிகமான மக்கள் ஒரு பொருளை எந்த பீரியட்ல 12 மாசத்துல எந்த பீரியட்ல அதிகமாக நுகர்வார்கள் என்பதை பார்க்கணும். இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் சார். அப்ராட்ல இருந்து வராங்கல்ல, அப்ராட்ல இருந்து வரவங்களாம் என்னன்னா டிசம்பர் மாசம் வருவாங்க. இப்ப சென்னை எடுத்தீங்கன்னா நிறைய, இப்போ யூஎஸ் மாதிரி ஊர்லாம் பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் நிறைய பேர் வருவாங்க. அதுக்கப்புறம் மே மாசம் பசங்க ஸ்கூல் காலேஜ் படிக்க போறவங்க எல்லாம் மே மாசம் வருவாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்தார். அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து மே மாசம் வரப்போறது இல்ல, டிசம்பர் மாசம் வரப்போறது இல்ல, நான் வந்து நடுவுல ஒரு ஜூன் ஜூலைல வரப்போறேன். ஏன்பா அப்படின்னு கேட்டா எனக்கு டிக்கெட் ஈஸியா கிடைக்குது. நான் மே மாசமோ டிசம்பர் மாசமோ வந்தா எனக்கு டிக்கெட் வந்து பயங்கரமா காம்படிட்டிவா இருக்கு, டிக்கெட்டே கிடைக்க மாட்டேங்குது, ரேட் சம்டைம் கூடுது.
அந்த டிமாண்ட் அண்ட் சப்ளை நேச்சரை நம்ம புரிஞ்சுக்கணும்.
நான் பீக்கு பீக்கு அதை தெரிஞ்சு அந்த கேப்ல நீங்க விளையாட ஆரம்பிச்சீங்கன்னா உங்க பிசினஸ் வந்து நீங்க யூனிக்கா அதுல இருப்பீங்க. உங்க காம்படிஷனே உங்களுக்கு இருக்காது. என்னைக்குமே வியாபாரத்துல நான் எதை பண்ணாலும் எந்த யூனிக்கா இருக்கணும், 100ஓட 101 இருக்கக்கூடாது. கையேந்தி பவன் தள்ளுபவர்கள் கூட, உணவை பரிமாறுபவர்கள் கூட பாத்தீங்கன்னா என்னுடைய கையேந்தி பவன் சாப்பாடு வந்து இருக்கிற 100 கடையோட வித்தியாசமா இருக்கும்.
இப்போ அதே நேரத்தில் சார், இப்போ நிறைய பேர் பிஸ்னஸ் தொடங்கக்கூடியவர்கள் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு செக்மெண்ட் வந்து பிடிக்கும், அவங்களுக்கு பர்சனலாக பிடிக்கும்.
ஆமா,
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வந்து ஐஸ்கிரீம் கடை வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவருக்கு வந்து வெரைட்டி ஆஃப் ஐஸ்கிரீம்ஸ் already இருக்கு, அங்கே வந்து அதிகமாக சேல் பண்ணக்கூடிய ஐஸ்கிரீம்ஸ் இருக்கு. அதே நேரத்தில் அவருக்கு ஒரு பர்டிகுலர் ஃப்ளேவர் மட்டும் பிடிக்குது, ஆனால் அதையுமே வந்து அவர் வந்து அதிகமாக மேனுஃபேக்சர் பண்றாரு அப்படின்னா அது வந்து சரியா? இப்போ எனக்கு ஒரு விஷயம் பிடிக்குதுன்னு என் பிஸ்னஸ்ல வந்து அதை வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லா கொண்டு வர்றது அப்படின்றது ஒரு சரியான அப்ரோச்சா?
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். நிறைய தொழில்முறை என்னை சந்திக்க வரவங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனையை நான் பார்க்குறேன். அதாவது கிரியேட்டிவிட்டி அதிகமாக உள்ளவர்கள் தொழில் முனைவோர்களாக இருப்பார்கள். நான் இங்கே இதை பதிவு பண்றேன். யாருக்கெல்லாம் அதிகமான கிரியேட்டிவிட்டி இருக்கோ, ஏன்னா அவங்க தான் கிரியேட்டிங் the product. ஆனால் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா, ப்ளஸ் என்ன, அவங்களால ஈஸியாக பிரச்சனையை கண்டுபிடிக்க முடியும், ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியும் அவங்க. அதனால அவங்க கிரியேட்டிவிட்டி அதிகமாக இருக்கு. அதோட நெகட்டிவ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு ஐடியா வந்தால் பரவாயில்ல, 100 ஐடியா வரும். நம்ம கிட்ட மீட்டிங் வரும்போது 10 ஐடியாவோட வருவாங்க. மீட்டிங் முடிஞ்சு போகும்போது எனக்கு 100 ஐடியா சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க மனசுல எனர்ஜி லெவல் வந்து அவ்வளோ பீக்ல இருக்கும்.
இப்போ தமிழ்ல சொல்லுவாங்க, பல மரமும் கண்ட தச்சன் ஒரு மரமும் வெட்டான். கோடாரி எடுத்து போறான், ஒரு மரத்தை வெட்டிட்டு கொண்டு வரணும், அவ்வளவுதான் அவனுக்கு. காலைல அந்த 9ல இருந்து 5 வரைக்கும் அவன் பாக்குறான், இது நல்லா பெருசா இருக்கு, அது பெருசா இருக்கு, இந்த மரம் பெருசா இருக்கு, நிறைய கிளைகள் இருக்கு, இதை வெட்டா நிறைய கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லி பார்த்து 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 மத்தியானம் 3 மணி ஆயிடுது. 3 மணிக்கு அப்புறம் தலைவர் ஆரம்பிக்கிறாரு வெட்டுறதுக்கு. அதுக்குள்ள 5 மணிக்கு இருட்டாயிடுச்சு. ஸோ பல மரம் கண்ட தச்சன் ஒரு மரம் வெட்டான். அப்போ ஒரு ஐடியா வருதுன்னு சொன்னா அந்த ஐடியாவை அதிகபட்சத்துல மில்க் பண்ணணும். மில்க் த ஐடியான்னு பேர். Take one idea, go focused, milk it until the last drop, and then take another idea and then milk it. உங்களுக்கு நிறைய படைபலம் இருக்கு, நிறைய உங்களுக்கு வாரியர்ஸ் இருக்காங்க எடுத்து செய்யறதுக்குன்னா, ஓகே ஒரு ஐடியா எடுங்க, இவர்கிட்ட கொடுங்க, இதை நீ ஃபுல்லா பண்ணுப்பா, இந்த ஐடியா நீ ஃபுல்லா பண்ணுப்பா, நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன், ஃபினான்ஸ் பண்றேன்னு சொல்லலாம்.
இங்கிலீஷ்ல கூட ஒரு வாக்கியம் இருக்கு sir, if you want to make money you have to sell your product or service to other people, not to yourself அப்படின்னு.
Correct. என்ன நினைக்கிறாங்க, நீங்க கேட்ட அழகான கேள்வி இது. அந்த ஆண்டர்பனர் என்ன நினைக்கிறாருன்னா, அவருக்கு பிடிச்சதை அவர் செய்யறாரு. Entrepreneurship is all about making money, solving problem, touching millions of people. இதானே நிறைய பேர் கொண்டு போய் சேர்க்கணும், அதிகபட்சமா விற்கணும், நிறைய மானிட்டைஸ் பண்ணணும். இதுதானே பேசிக் பிரின்சிபல் ஆஃப் பிசினஸ். இப்போ எனக்கு பிடிச்சது பண்ணா நல்லதா, ஆர் மக்களுக்கு நிறைய என்ன தேவையோ அதை கொடுத்தா நல்லதா?
மக்களுக்கு எது அதிகமா தேவைப்படுதோ அதை கொடுத்தா தான் நல்லது.
கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிறுவனம் வளரும், 4 பேர் எக்ஸ்ட்ரா வேலை கொடுக்கலாம், ப்ராஃபிட் பண்ணலாம், அதுக்கப்புறம் நீங்க பிடிச்சதையும் செய்யலாம். ஆனா இப்பதான் நான் ஆரம்பிச்சிருக்கேன், நானே கஷ்டப்பட்டு லோனுங்கன்னு வாங்கி போராடி ஒரு வியாபாரத்துல வந்துட்டு இருக்கேன். இப்ப போய் என்னுடைய இன்ட்ரெஸ்ட் அங்க காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சினிமா படங்கள் கூட சில சமயத்துல பாத்தீங்கன்னா டைரக்டரோட இன்ட்ரெஸ்ட்ல எடுத்த மூவிகள் நிறைய நம்ம பார்த்திருக்கோம். அவங்க சம்டைம் ஃபெயில் ஆகும்போது என்னப்பா எங்களுடைய டேஸ்டுக்கே நீ கொடுக்க மாட்டேன்றியே, அவர் வேற ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு இருப்பாரு. இந்த கிரியேட்டிவ் பீப்புளுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு பக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களால வந்து அதை நிறுத்தவே முடியாது. நாங்க என்ன பண்ணுவோம், எங்களை மாதிரி கன்சல்டன்ட்லாம் போகும்போது, ஐயா ஐடியாவை நிறுத்துங்க முதல்ல, இந்த ஒரு ஐடியா சொன்னீங்கல்ல, இதை ஃபுல்லா சீ த்ரூ பண்ணலாம், ஒரு சைக்கிள் ஃபுல்லா பார்க்கலாம், ஃபுல்லா பணத்தை ஜென்ரேட் பண்ணிட்டு ரெவன்யூ வந்துடுச்சா, ஒரு சஸ்டைனபிளா வந்துருச்சா, இப்ப அடுத்த ஐடியா கொண்டு வாங்க அப்படின்னு செய்யறது தான் நல்லா இருக்கும். நான்
சார், செல்லிங்கை பத்தி பேசும்போது இன்னொரு கான்செப்ட்னு சொல்றாங்க, don't sell to everyone அப்படின்ற ஒரு கான்செப்ட் சொல்றாங்க.
அம்மா கரெக்ட்,
இந்த கான்செப்ட்ல இருக்கக்கூடிய முக்கியத்துவம் என்ன சார்? நிறைய பிசினஸ் பீப்புள்கிட்ட பேசும்போது அவங்க வந்து அவங்களுடைய ப்ராடக்டை ரொம்ப நீச்சா தனித்துவமா யார் அவங்களுடைய கஸ்டமர்ஸ்ன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்காக மட்டுமே ப்ராடக்ட் பண்றவங்க தான் ஜெயிக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது.
உண்மை
எல்லாத்துக்காகவும் ப்ராடக்ட் பண்றவங்க அப்படின்றது பெரும்பாலும் ஜெயிக்கிறது இல்லை. அவங்க வந்து ஒரு நீங்க சொன்ன மாதிரி 100ல 1 தான் இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது.
உண்மை.
இந்த கான்செப்ட் அப்படின்றது எப்படி ஒர்க் ஆகுது, don't sell to everyone அப்படின்றது?
இந்த கான்செப்ட் வந்து சார், டேன் லாக்னு ஒரு பெரிய சேல்ஸ் கோச், நிறைய யூடியூப்லாம் நீங்கள் போனால் தெரியும். அவர் அழகான ஒரு கான்செப்ட் சொல்லியிருப்பார். அவர் சொல்லுவார், 4 டைப் ஆஃப் கஸ்டமர்ஸ் தான் இருக்காங்க. ஒரு டைப் ஆஃப் கஸ்டமர் வந்து இன்எக்ஸ்பென்சிவ், அதை அவர் சீப்புன்னு யூஸ் பண்ணுவார். அதை நான் யூஸ் பண்ண விரும்பல, அது கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கு. இன்எக்ஸ்பென்சிவ் கஸ்டமர், அதாவது ரொம்ப ஆஃபர் கொடுத்து ஸ்பெஷல் ஆஃபர், ஹைலி டிஸ்கவுண்ட்டு, 99% டிஸ்கவுண்ட்டு, நிறைய காம்போ ஆஃபர்லாம் கொடுத்தா நிறைய நான் வாங்கிட்டு போனோம், ஆனால் கம்மியாக நான் பணம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து ஒரு டைப் ஆஃப் கஸ்டமர். இன்னொரு கஸ்டமர் என்ன, டிஃபிகல்ட் கஸ்டமர். அவர் எல்லா கேள்வி 101 கேள்வி கேட்பார், ஆனால் வாங்கவே மாட்டார். கடைசி வரைக்கும் எல்லாத்தையும் கேட்டுப்பார், ஆனால் முடிவு மட்டும் எடுக்கவே மாட்டார். அது டிஃபிகல்ட்.
10 ரூபா பொருளா இருந்தாலும் 1 ரூபா பொருளா இருந்தாலும் 100 கேள்விகள் இருக்கும், ஆனா வாங்க மாட்டாரு.
நோண்டி நுங்கெடுப்பார், ஆனா வாங்க மாட்டார். இது வந்து டிஃபிகல்ட் கஸ்டமர். மூணாவது கஸ்டமர் வந்து சொஃபஸ்டிகேட்டட் கஸ்டமர். அவருக்கு நீங்க விற்கவே கூடாது, ஏன்னா அவருக்கு எல்லாமே தெரியும். ரிசர்ச் எல்லாம் முடிச்சிடுவார். அமேசான்ல ஃபுல்லா முடிச்சுட்டு கடைக்கு போவார். அந்த கடையில சேல்ஸ்மேன் இருப்பான். போன உடனே எனக்கு அந்த மாடல்ல சாம்சங்ல இந்த டைப் கேட்பாரு. சேல்ஸ்மேன் அவங்ககிட்ட வந்து, சார் நான் உங்களுக்கு வந்து சாம்சங்ல வந்து புது ப்ராடக்ட்லாம் எக்ஸ்பிளைன் பண்றேன் சார்.
ஆல்ரெடி அவருக்கு தெரியும்.
அவர் வந்து சொல்லுவார், போர் அடிக்கும் அவருக்கு, கிளம்பி போயிடுவாரு. நீ ரொம்ப போர் அடிச்சா அவர் கிளம்பி போயிடுவாரு. அவரை கண்டுபிடிக்க தெரியணும், இவர் சொஃபஸ்டிகேட் கஸ்டமரா, டிஃபிகல்ட் கஸ்டமரா, நிறைய ஆஃபர் கொடுத்தா வாங்குற கஸ்டமரா. நாலாவது கஸ்டமர், இது மூணு சொல்லிட்டேன்னா, நாலாவது கஸ்டமர் அஃப்ளூவன்ட் கஸ்டமர். அவருக்கு காசை பத்தி பிரச்சனை இல்லை, ஆஃபர் பத்தி பிரச்சனை இல்லை, டெக்னாலஜி பத்தி கவலை இல்லை. அவருக்கு எக்கச்சக்கமா காசு இருக்கு, வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், உங்க கடைக்கு நான் வந்துட்டேன், நான் என்ன நீ ரேட்டை கொடுத்தாலும் வாங்குவேன், எனக்கு பணத்தை பத்தி பிரச்சனை இல்லை. அவர்கிட்ட உட்காந்து சார் இந்த ப்ராடக்டோட டெக்னாலஜி, அவர் ரிசர்ச்சும் பண்ணல சார், பணம் நிறைய இருக்கு, வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், வாங்கி அது ஃபெயில் தான் ஆட்டுமே, தூக்கி போட்டு அடுத்தது வாங்குவேன், பணம் நிறைய இருக்கு.
ஏன்னா அவர் தரவு ரிசர்ச் பண்ணிட்டு வந்திருக்காரு. Okay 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 ஓகே ஓகே.
இப்போ இந்த கஸ்டமர்கிட்ட போய் சார் இந்த ப்ராடக்டோட டெக்னாலஜி என்ன தெரியுமா, இதோட ஃபீச்சர் என்ன தெரியுமா, இதுக்கு ஆஃபர் என்ன கொடுக்குறோம் தெரியுமா, அப்படிலாம் பேசினா அவருக்கு போர் அடிச்சிடும். அவர் வந்து எமோஷனலான கஸ்டமர், அவருக்கு ஃபீலிங் தான், மரியாதையை கொடுக்கணும், வாங்க சார், ஹாஸ்பிட்டாலிட்டி கரெக்டான வார்த்தை பிடிச்சிட்டீங்க.
ஹாஸ்பிட்டாலிட்டி ரொம்ப முக்கியம்.
அவருக்கு ஜூஸ் கொடுக்கணும், உட்காருங்க சார் சொல்லணும், முதல்ல அவர் கவனிக்கணும், அவருக்கு மரியாதை பண்ணணும். அதை தான் அவர் எதிர்பார்த்து கடைக்கு வந்திருக்காரு, நான் யார் தெரியுமா அப்படின்ற மாதிரி. இந்த நாலு டைப்ல எந்த டைப்பு உங்க ப்ராடக்டை வாங்க போகுது, எந்த டைப் ஆஃப் கஸ்டமர் உங்க பொருளை அதிகமாக வாங்குவார்கள் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டா அதுக்கு தகுந்த மாதிரி உங்க மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணலாமா? அதனாலதான் எந்த ப்ராடக்ட்டுமே எல்லாருக்காகவும் இல்லை, ஒரு ஒரு ப்ராடக்ட்டும் ஒரு ஒரு கஸ்டமர் ஒரு ஒரு டைப் ஒரு ஒரு செக்மெண்டேஷன்ல பிரிக்க தெரியணும். இதெல்லாம் எப்படி சார் எனக்கு தெரியும்? இதான் நான் கேட்பாங்க பார்க்கக்கூடிய தொழில் முனைவோர், இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு தெரியாது. நான் ஒரு எக்ஸாம்பிளே சொல்றேன். ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சின்ன வில்லேஜ் சார், டயர் 3. அங்கேருந்து ஒரு தம்பி எனக்கு ஃபோன் பண்ணார். வந்து சொன்னார், நான் வந்து ஒரு மட்டன் இந்த மாதிரி ஸ்டால் ஒன்று போட போகிறேன், நான் இப்போ வாங்கி வித்துட்டு இருக்கேன், எனக்கு வந்து எனக்குன்னு ஒன்று நான் பிராண்டை கிரியேட் பண்ணணும், எனக்கு எப்படி சார் நான் பண்ணணும்னு சொல்லி ஃபோனில் அவர் கேட்டார். எனக்கு நான் சொன்னேன், உங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் வேணும்னா முதல்ல உங்களுக்கு ஒரு கடை வேணும், உங்களுக்கு ஒரு பிராண்ட் வேணும், அதை ஒரு சுத்தமான ஒரு குவாலிட்டியான நீங்கள் சர்வீஸ் கொடுக்குற ஒரு சிஸ்டமை கிரியேட் பண்ணணும். அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட போய் சொல்லணும், நான் கடை போட்டிருக்கேன், நோட்டீஸ் கொடுக்கணும், நான் கடை போட்டிருக்கேன், இந்த இடத்துல போட்டிருக்கேன், இந்த மாதிரி சுத்தமாக தரேன்னு சொல்லுங்கன்னு அவர் லான்ச் பண்ணிட்டார். போன வாரம் எனக்கு வந்து இமேஜ் போட்டு ஒரு சாதாரண ஒரு single man person today has got a shop, has got a brand, அவர் பேர்லேயே வச்சுட்டாரு. எனக்கு வந்து இனாகரல் இன்விடேஷன் அனுப்பிச்சிட்டாரு. சின்ன கடை, ஆனா இன்னைக்கு அவர் மனசுக்குள்ள நான் வந்து ஒரு பிராண்டை லான்ச் பண்ணிட்டேன். யோசிச்சு பாருங்க, ஒரு பிராண்ட் தொடர்ச்சியா அடுத்த 20 வருஷம் அந்த பிராண்டை அவர் ப்ரொமோட் பண்ண போறாரு.
தெளிவா இருக்காரு. அவ கடைக்காரன் என்ன சொல்லுவான், கன்சியூமர் என்ன சொல்லுவாங்க, ஏ அந்த கடையில வாங்கி சாப்பிடுப்பா நல்லா இருக்கும், நான் அங்கதான்பா வாங்குறேன். இத்தனை நாளா எங்க அவரு கொடுக்குறாரு, இத்தனை நாளா அந்த பிராண்ட்.
டேக் மெசேஜ் அப்படின்றது என்னன்னா, நூறோட ஒன்றா இருக்கக்கூடாது, நம்ம வந்து ஒரு தனித்துவமா இருக்கணும் அப்படின்றது தான் வந்து டேக் மெசேஜ்.
Correct, correct.
தொடர்ச்சியா இந்த கான்வர்சேஷன் நம்ம பண்ணலாம். நிறைய விஷயங்கள் வந்து MSME ரிலேட்டடாக பேச போறோம், பிஸ்னஸ் கம்யூனிட்டிக்காக பேச போறோம். Thank you sir.
Thank you very much for the opportunity sir. Thank you sir.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.